வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உனக்காக இரண்டு நல்ல செய்தியோடு வந்திருக்கின்றேன். வைகாசி விசாக நாளும் அதனைத் தொடர்ந்து வந்த செவ்வாய்க்கிழமையும் முடிந்த நிலையில் என் குழந்தை, உன் அப்பன் எனக்காக நீ செய்த ஒவ்வொரு பூஜைகளிலும் மனம் குளிர்ந்து இன்று உனக்கான நல்ல செய்தியோடு நான் வந்திருக்கின்றேன். ஒன்றல்ல, இரண்டு நல்ல செய்தி உனக்கு கிடைக்கும்படி நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த நாளில் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த விடியலில் நிச்சயமாக என்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல குழப்பத்திற்கு தீர்வை கொடுக்கவும் உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று உனக்கு உணர்த்தவும் வந்திருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுகின்றாயோ அந்த விஷயம் உனக்கு கிடைக்குமா? எந்த ஒரு செயலை செய்ய நினைக்கிறாயோ அந்த விஷயம் உனக்கு வெற்றியில் முடியுமா என்பதனையெல்லாம் இன்று இந்த கந்தன் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் எவ்வளவு இன்னல்களும் சோதனைகளும் வந்திருந்தாலுமே உன் அப்பன் என்னை வணங்க நீ மறந்தது கிடையாது. இந்த கந்தன் என்னை நீ நினைக்க மறந்ததும் கிடையாது. சோதனைகளை கொடுத்து விட்டாயே அப்பா, அதனால் இனி உன்னை நான் வணங்க மாட்டேன் என்று ஒருபோதும் என் பிள்ளை என்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட விலகி நின்றதும் கிடையாது. எத்தனை சோதனைகளுக்கு மத்தியிலும் கந்தனை கையெடுத்து வணங்கினால் மட்டுமே இந்த சோதனைகளிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இத்தனை நாளும் என்னை தேடி வந்த என் குழந்தை, உன்னை ஒருபோதும் உன் அப்பன் நான் கைவிட மாட்டேன். உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் உனக்கு இந்த வாழ்க்கையில் தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி எதற்காகவும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நிலையாகவும் நிறைவாகவும் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத அளவில் இந்த வாழ்க்கை உனக்கு பல வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. சூழ்நிலைகள் எதுவானாலும் இந்த சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக பயன்படுத்தி நீ நல்லபடியாக உன்னுடைய வெற்றியை அடைய வேண்டும் என்பதில் கவனமாக இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற துன்பங்களிலிருந்து நிச்சயமாக நான் உன்னை மீட்டெடுக்க நினைக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை உண்மைகளிலும் இருந்தும் உன்னை நான் காப்பாற்றிவிட வேண்டும் என்று யோசிக்கின்றேன். kanthan சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் நடக்கும். உனக்கு இடைஞ்சல்களும் இன்னல்களும் எங்கிருந்து வருகிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். உன்னை இந்த அளவில் பதம் பார்த்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்த நினைக்கின்ற இவர்களை யாரென்று நான் அறிவேன். என்னை தாண்டி உனக்கு எந்த துன்பமும் வரவில்லை. எந்த அளவிற்கு உன்னால் பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ள முடியுமோ, எந்த அளவிற்கு கஷ்டங்களை உன்னால் ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ முடியுமோ, அந்த அளவில் உள்ள பிரச்சனைகளை மட்டும்தான் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அனுமதிக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. நூறு சதவிகிதமாக ஒரு பிரச்சனை உன்னை நோக்கி வருகிறது என்றால் அதில் எழுபது சதவிகிதத்தை உன் kanthan நான் பெற்றுக்கொண்டு சமாளித்து அனுப்புகிறேன். மீதமுள்ள முப்பது சதவிகிதம் மட்டும்தான் உன்னை தேடி வருகின்றது. இன்னமும் சொல்லப்போனால் ஒரு சில பிரச்சனைகளில் எல்லாம் நான் முழுமையாகவே ஏற்றுக்கொள்கின்றேன். உனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்ததே தெரியாமல் போய்விடுகின்றது. அதனால்தான் ஒரு சில நேரங்களில் சில இன்னல்கள் வரும் பொழுது இதுவரையிலும் இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை நமக்கு வந்ததில்லையே என்று நீ நினைக்கின்றாய். எந்த பிரச்சனை எங்கிருந்து வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய மனநிலையில் ஒருவர் இருந்து விட்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது அவர்களுக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதுதான் உண்மை. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றெல்லாம் நினைத்து நீ மனம் கலங்கி நின்றது எல்லாம் போதும். இனி உன் அப்பன் என்னுடைய அருளால் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறக்காதே. எந்த இடத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை நல்லபடியாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அந்த நிலையில் நின்று உன் kanthan உன் வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்க வந்திருக்கிறேன் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, நாம் ஆசைப்படுகின்ற நேரங்களில் எல்லாம் நமக்கு எதுவும் கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீ வருந்தியது எல்லாம் போதும். இனிமேல் நீ ஆசைப்பட்டது நீ நினைத்ததை விட பல மடங்கு பெரிதாக உன்னை தேடி வர வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது.
உனக்கான மாற்றங்களை கொண்டு வந்து உனக்கான திருப்பங்களை உன் கைகளில் ஒப்படைக்க வந்துவிட்டது. இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதில் உன்னுடைய முழு கவனமும் இருக்கட்டும். நீ பெற நினைக்கின்ற வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உனக்குள்ளிருந்து உன்னை வாட்டி வதைத்தது எல்லாம் போதும். இனிமேல் நீ இந்த கந்தனின் பிள்ளையாக வலம் வரப் போகின்றாய். நான் கொண்டு வந்த இரண்டு நல்ல செய்தி என்னவென்று தெரிந்தால்தானே நீ சந்தோஷப்பட முடியும். அதனால் இப்பொழுதே உனக்கு அது என்னவென்று சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, முதலாவதாக உன் அப்பன் உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற நல்ல செய்தி என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை, என் முன்னால் அடம் பிடித்து நின்ற வாழ்க்கையை நான் உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன். இதுதான் வாழ்க்கை. எப்படியாவது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து என்னை வாழ வைத்துவிடு கந்தா என்று என் முன்னால் நின்றாயல்லவா? என் குழந்தையே, அந்த நேரம் உன் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் துளிகளை தரையில் படிய விடாமல் நிறுத்தி அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த துன்பத்திலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்திருக்கின்றேன். உன்னை அவ்வளவு எளிதாகவெல்லாம் விட்டு விடுவதில்லை. அதே நேரம் நீ அடைய நினைத்த வெற்றியும் உனக்கு இங்கே காத்து கொண்டிருக்கிறது எனும் பொழுது நீ எந்த சந்தர்ப்பத்தையும் எந்த சூழ்நிலையையும் சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நீ தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருப்பாய். யாரும் உன்னை வீழ்த்திவிட நினைத்தாலும் அந்த இடத்தில் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்வாய். என் குழந்தையே, ஒருவருக்குள் வெறி என்று ஒன்று வந்துவிட்டது, நாம் ஜெயித்து காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு வெறி வந்துவிட்டது என்றால் அவர்கள் வெற்றி பெறும் வரை ஓய்ந்துவிட மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் இது போன்ற ஒரு நிலை வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகிறது ஏதுவாகிறது என்று சொல்லி நீ எப்பொழுதும் மனம் வருந்தி நிற்காமல் இந்த கந்தனின் அருளோடு உனக்கான சந்தோஷங்களை நீ உறுதியாக பெற்று கொண்டிரு. எந்த நேரத்திலும் உனக்கு வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்த உன் அப்பன் நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். kanthan சொன்னது போல நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. ஒரு புறம் நீ ஆசைப்பட்ட தொழிலில் உனக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது.
நீ உன்னுடைய நம்பிக்கையினால் உன்னுடைய முயற்சியை முன்னேற்றிச் சென்று கொண்டே இரு. நிச்சயமாக நீ செய்ய தொடங்குகின்ற இந்த செயலில் உனக்கு வெற்றி கிடைக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கான மகிழ்ச்சியை நான் உறுதியாக தரும் பொழுது, உனக்கான சந்தோஷத்தை நான் நிறைவாக கொடுக்கும் பொழுது, எப்பொழுதும் என் குழந்தை நீ இந்த கந்தனின் அன்போடும் அரவணைப்போடும் நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நல்லதே நடக்கட்டும். என்றும் உன் வாழ்க்கையில் உன் அப்பன் உனக்காக இருக்கிறேன் என்பது உன்னுடைய நினைவில் நீங்காமல் இருக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.